அனைவருக்கும் வணக்கம். மணிப்பூர்ல தொடர் வன்முறையும் கலவரங்களும் நடந்துகிட்டே இருக்கு. கடந்த மே மாதம் தொடங்கின இந்த கலவரம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தொடங்கின இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு இன்று வரை முடியாம தொடர்ச்சியா நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. இதுல பல தரப்புல இருந்தும் நிறைய விமர்சனங்கள் ஒன்றிய அரசு மீது வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்றிய அரசும் நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பதிலுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மணிப்பூர்ல உண்மையில என்ன நடக்குது, ஏன் இவ்வளவு ஓராண்டு கடந்தும் இன்னும் அந்த இடத்துல இந்த பிரச்சனைகள் நீடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு முறை பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். கடந்த இரண்டு தினங்களாக மணிப்பூர் தொடர்பான நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. நாம தனியாக மனிதா மனிதா நிகழ்ச்சியிலையும் பாலச்சந்திரன் சார் கிட்டையும் அதே மாதிரி இந்திரகுமார் தேரடி அவர்கள்கிட்டையும் பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இது தொடர்பாக இன்னொரு கிளியர் பிக்சரை நம்முடைய நேயர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்காகத்தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது. மணிப்பூர் மாநிலத்துல மூன்று இன மக்கள் பெரும்பான்மையாக வச்சுட்டு இருக்கிறாங்க. முதல்ல வந்து மைத்தை இன மக்கள், அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மொத்த பாப்புலேஷன்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் இருக்கிறாங்க. அதற்கப்புறம் குக்கி இன மக்களும் நாகா இன மக்களும் இருக்கிறாங்க. அங்க வந்து குக்கி இன மக்களும் நாகா இன மக்களும் மலைப்பகுதிகளில் வசிக்கிறாங்க. சமவெளி பகுதிகளில் மைத்தை மக்கள் வசிக்கிறாங்க. இப்ப சமீபத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஆணி விதையா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மைத்தை இன மக்கள், அதாவது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் தங்களை வந்து குக்கி அதே மாதிரி நாகா இன மக்களை போன்று பழங்குடியினராக அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டம் ஆரம்பிக்கிறாங்க. இது மீதான ஒரு விசாரணை, அதாவது மனு மீதான வழக்கு அப்படிங்கிறது, மனு மீதான அந்த வழக்கு அப்படிங்கிறது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் நடக்குது. அங்க வந்து அது தொடர்பான தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த மாநில நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான்கு வார காலத்துக்குள்ள இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாநில அரசுக்கு உத்தரவு போடுறாரு. இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, மைத்தே இன மக்கள் தங்கள் தாங்கள் வந்து மலைப்பகுதிகளில் நிலம் வாங்குறது, அங்க குடியேறுவது தொடர்பான உரிமை வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. குக்கி நாகா இன மக்கள் மலைப்பகுதிகளில் வசிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில நான் மைத்தே இன மக்களுடைய இந்த கோரிக்கை அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு வித அச்சுறுத்தலாகப்படுகிறது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய வாழ்வாதார பகுதிகளில் அந்த மக்கள் வந்து வசிச்சாங்க அப்படின்னா எங்களுக்கான வாழ்வாதாரம் என்ன ஆகுறது, எங்களுடைய குடியிருப்புகள் அப்படிங்கிறது என்ன ஆகுறது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதற்கு மத்தியில அங்க வந்து பாஜக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, குக்கி இன மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அப்படின்னு சொல்லி பல பகுதிகளை இடிக்க ஆரம்பிக்கிறாங்க, குடியிருப்புகளை இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அங்க வந்து கடத்தல் நடக்குது, போதைப் பொருள் உற்பத்தி நடக்குது, கஞ்சா உற்பத்தி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய குக்கி இன மக்களை கைது செய்வது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் என்பது தீவிரமாகுது. இது வந்து குக்கி இன மக்களுக்கு ஒரு வித பாதுகாப்பற்ற சூழல், அச்ச தொடர்பான சூழல், அச்சத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா நம்மளை இங்கிருந்து வெளியேற்றுவதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை அரசு ஈடுபடுத்து அப்படின்னு சொல்லி அச்சப்படுறாங்க. அதற்கப்புறம் முதல்வர் பைரன் சிங் கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல வந்து வன்முறையாகுது, அந்த அரங்கங்கள் தீ தீக்கிரையாக்கப்படுகிறது. அதற்கப்புறம் இந்த பிரச்சனை என்பது தீவிரமாகுது.
இது என்ன ஆகுது அப்படின்னா மைத்தேய குக்கி இன மக்களுக்கு இடையிலான ஒரு மோதலாக வெடிக்குது. மைத்தேய இன மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, அதாவது தாங்கள் பழங்குடியினராக அங்கீகரிக்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது மைத்தேய இன மக்களுக்குள்ளேயே சிறு பிரிவினர் வந்து அதை எதிர்க்கிறாங்க. அந்த இன மக்களுக்குள்ள வந்து ஓபிசி இருக்கிறாங்க, பிசி இருக்கிறாங்க, இந்து அல்லாத மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, இப்படி ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் தங்களுடைய ட்ரெடிஷ்னலான விஷயங்கள் பாதிக்கப்படும், தங்களுடைய இந்த கலாச்சாரம் தொடர்பானது, பண்பாட்டு தொடர்பான விஷயங்கள் பாதிக்கப்படும், அதனால இந்த கோரிக்கை என்பது தேவையற்றது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சொல்லக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. இப்ப இந்த நிலையில தான் பெரும்பான்மை மக்களா இருக்கக்கூடிய மைத்தே இன மக்களுக்கு ஆதரவாக பாஜக அரசு செயல்படுது அப்படின்னு குக்கி இன மக்கள் சந்தேகிக்கிறாங்க. அது தொடர்பான நிறைய எதிர்ப்புகளையும் பதிவு செய்யறாங்க. இந்த நிலையில கிட்டத்தட்ட ஓராண்டுகள் கடந்துருச்சு. இதற்கு மத்தியில ஒரு முறை வந்து குக்கி இன மக்கள் இரண்டு பெண்களை வந்து குக்கி இன மக்களை சேர்ந்த இரண்டு பெண்கள் வந்து பழங்குடியின பெண்கள் அவர்கள் வந்து நிர்வாணமாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு தெருக்களிலே நிர்வாணமாக அழைத்து வரப்படுறாங்க. அது நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அது வரைக்கும் பேசாத பிரதமர் Modi அவர்கள் அந்த காணொலி வெளியானதற்கு பிறகு பொது வெளியில பேசுறாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு சொல்றாரு. பிரதமர் மீதும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க எதிர்கட்சி தரப்புல இருந்து. இப்படி ஒரு சம்பவம் நடப்பது மற்றவர்களை போல உங்களுக்கும் இப்பதான் தெரியுதா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மணிப்பூருடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு பைரன் சிங் அவர் என்ன சொல்றாருன்னா, இது முதல் முறை நடக்கிறதுல இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, மாநிலத்தினுடைய நிலைமை அப்படிங்கிறது மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த நிலையில சமீபத்துல திரும்பவும் ஏன் இந்த பிரச்சனை பூதாகரமாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல குக்கீன மக்களை சேர்ந்த ஒரு பெண் அவர்கள் என்ன செய்யப்படுறாரு அப்படின்னா, கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு சொந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு எரித்து கொல்லப்படுறாரு. இந்த எரித்து கொல்லப்பட்டது அப்படிங்கிறது குக்கீன மக்களை மேலும் ஆத்திரமூட்டி இருக்கு. அவர்கள் வந்து போராடுறாங்க. இப்படி போராட்டம் நடத்தும் போது ஆயுதப்படையை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துறாங்க. ஏன் அப்படின்னா இந்த போராட்டத்துல வன்முறை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுது. இதுல பதினோரு பேர் வரைக்கும் கொல்லப்படுறாங்க. இந்த பதினேழு பேர் கொல்லப்பட்ட அடுத்த நாள் மைத்தே இன மக்களினுடைய ஒரு ஆறு பேர் வந்து காணாம போறாங்க. ஒரு குழந்தை உட்பட பெண்களும் இருக்கிறாங்க. அந்த ஆறு பேர் காணாம போனதுல இந்த ஆறு பேரும் வந்து நதியின் பக்கம், ஒரு நதியின் பக்கம் அவர்கள் சடலமாக மீட்கப்படுறாங்க. இது மைத்தே இன மக்களுக்கு ஒரு வித கோபத்தை ஏற்படுத்துது. அப்புறம் ஆயுதப்படையினர் உள்ள போறாங்க. உள்ள போய் ஒரு பத்து குக்கி இன மக்களை கொன்றதாகவும் அவர்கள் தீவிரவாதிகளும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இது வந்து இன்னும் மோசமான ஒரு சூழலை நோக்கி எழுப்பி இருக்குது. குக்கி இன மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்கள், காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சில வீடுகளையும் முற்றுகையிடுறாங்க. மூன்று அமைச்சர்கள், ஆறு எம்எல்ஏக்கள் வீடுகள் முற்றுகை செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் முதல்வருடைய வீடும் முற்றுகை செய்யப்படுது. இல்லை எம்எல்ஏக்கள் அமைச்சர்களுடைய வீடுகள் வந்து அடித்து நொறுக்கப்படுது. சாலைகளில் வந்து டயர்கள் போட்டு எரிக்கிறாங்க, மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுகிறது, கடைகள் அடைக்கப்படுது அப்படின்னு இந்த மணிப்பூருடைய சம்பவம் என்பது மிகவும் கோரமாக நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது. பாஜக இந்த விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆயுதப்படை சிறப்பு சட்டத்தை கிட்டத்தட்ட ஆறு காவல் நிலைய எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் அமலாக்கியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டிருக்கு, இணையதள சேவைகள் துண்டிக்கு துண்டிப்பு செய்யப்பட்டிருக்கு, பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. மாநிலம் முழுக்க மிக பதற்றமான சூழல் என்பது நிலவிட்டு இருக்கு. உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சார பயணங்களை ரத்து செஞ்சுட்டு, அதாவது மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல் பிரச்சார பயணங்களை ரத்து செஞ்சுட்டு இப்போது இது தொடர்பான ஆலோசனைகள் இருப்பதாக செய்திகள் ஒன்றிய அரசின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. மாநில அளவில் பார்த்தோம் அப்படின்னா மாநில அளவில் ஆயுதப்படை சிறப்பு சட்டம் அமலாக்கம் செய்யப்பட்டதை அங்க இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்க்குது, அதை வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு கோரியிருக்கிறாங்க. இந்த சட்டம் அமலாக்கம் செய்யப்பட்டது அப்படிங்கிறது மேலும் அங்க வந்து ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்தி இருக்குது. அதனால இதை திரும்ப பெறாங்களா இல்லையா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஆனா இன்னொன்னு என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, ஒன்றிய அரசு தரப்புல இருந்து தொடக்கத்திலிருந்து இதில் ரொம்பவும் மெத்தன போக்கோடு அணுகியிருக்கிறார்களோ அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. குறிப்பா கார்கே என்ன சொல்றாரு அப்படின்னா, மாநிலம் வன் மணிப்பூர் மாநிலம் வந்து வன்முறையால் இன்னும் தீப்பத்தி எரியணும் அப்படின்னு சொல்லி பாஜக விரும்புது அப்படின்னு நேற்று பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ராகுல் காந்தியும் அங்க இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது கவலை அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு மத்தியில பிரதமர் Modi இதுவரைக்கும் மணிப்பூருக்கு போகவே இல்லை. அவர் எப்போ மணிப்பூர் போவாரு அப்படின்னு பல முறை எதிர்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில் அவர் வந்து ஒரு மூன்று நாடுகளுக்கு அரசு முறை பயணமாக போயிருக்கிறார். மணிப்பூர் அவர் போகலை, மணிப்பூரை பத்தி இன்னும் அவர் பேசலை. அதுவும் வந்து மக்கள்கிட்ட ஒரு வித ஒரு கோபத்தை, குக்கி இன மக்கள்கிட்டையும் அங்க இருக்கக்கூடிய மைத்தை இன மக்கள்கிட்டையும் ஒரு வித கோபத்தை ஏற்படுத்தி இருக்குது. நம்ம முன்பு பேசியதை போல ஒன்றிய அரசு இதுல என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, அமித்ஷா இப்போது ஆலோசனை ஈடுபட்டு இருக்கிறார். இருபதாம் தேதி மகாராஷ்டிராவிற்கும் அதே மாதிரி ஜார்க்கண்டுக்கும் தேர்தல் என்பது நடைபெற இருக்கு. இன்னைக்கு தேதி பதினெட்டு. பொதுவாக தேர்தலுக்கு ஒரு நாள் முன்பாக தேர்தல் பிரச்சாரம் என்பது நிறைவடையும். இன்றோடு மாலை பிரச்சாரம் நிறைவடைகிறது. இவ்வளவு நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக இருந்த அமித்ஷாவும் பிரதமர் Modi யும் மணிப்பூரை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஆனா இன்றைக்கு பிரச்சாரம் நாள் நிறைவடையக்கூடிய இந்த நாள் அவர் தேர்தல் பயணங்களை ரத்து செஞ்சுட்டு ஆலோசனை செய்யறாரு. ஒரு மாநிலம் இவ்வளவு தூரம் பத்தி எரியுது. அப்படி இருக்கும்போது தேர்தல் பிரச்சாரத்தினுடைய இறுதி நாளை ரத்து செஞ்சுட்டு யாருக்காக ஆலோசனை செய்ய போறாங்க? இல்ல மணிப்பூரினுடைய இந்த மோசமான நிலைமை என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா ஒன்றிய அரசுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுது. தேர்தல் பிரச்சாரங்கள் இவ்வளவு நாள் செஞ்சுட்டு ஒரு இறுதி நாளை போய் தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து பண்ணிட்டு நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் ரத்து பண்ணிட்டு மணிப்பூர் விஷயத்துல கவனம் செலுத்துறோம் அப்படிங்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்துவது யாருக்காக அப்படின்னு கேள்வி எழுது. இது மட்டும் இல்லாம இப்போ பாஜகவிற்குள்ளேயே இது ஒரு புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. மணிப்பூர் மாநிலத்துல கிட்டத்தட்ட பத்தொன்பது எம்எல்ஏக்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு. அவர்கள் இதற்கு முன்பு முதல்வர் பைரன் சிங் வந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்னு கோரியிருந்தாங்க. அது நடக்காததுனால மாநிலத்தினுடைய நிலைமை மோசமாயிட்டு இருக்கனால இப்போது அவர்கள் அவருடைய ராஜினாமாவை கோரியிருக்கிறார்கள். தாங்களும் ராஜினாமா செய்ய போறோம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அது எந்த அளவு நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு புகைச்சல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம ஒரு கூட்டணி கட்சி என்பிபி அப்படிங்கிற கட்சி, மேகாலயா, அது பல மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி பாஜகவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை திரும்ப பெறுவதாக அறிவித்திருக்கிறது. பைரன் சிங்கும் பாஜகவும் இந்த விஷயத்துல வந்து அமைதியை நிலைநாட்டுவதற்கு தவறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியாகி அந்த கூட்டணியிலிருந்து வெளிவருவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வேளாண் சட்டங்களுக்கு எதிராக இதற்கு முன்பு பஞ்சாப்ல சிரோமணி அகாலிதளம் வெளியில வந்தாங்க. இப்போது மணிப்பூர் பிரச்சனையில இந்த என்பிபி கட்சி வெளியில வந்திருக்காங்க. என்பிபி கட்சி வெளியில வந்தனால பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லையான்னு கேட்டா அப்படி இல்லை. ஒரு முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, பெரும்பான்மைக்கு ஆட்சிக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷரா இந்த ஒரு நடவடிக்கையை அந்த கட்சி எடுத்திருக்கிறாங்க. இந்த பிரச்சனையில ஒன்றிய அரசும் மாநில பாஜக அரசும் ஆரம்பத்திலிருந்தே ஒருதலை பட்சமாக நடந்துகிட்டது அப்படிங்கிறது பிரச்சனையுடைய தீவிரத்தை நாளுக்கு நாள் அதிகப்படுத்தியிருக்கு. சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய குக்கின மக்கள் பக்கம் நிற்க வேண்டிய பாஜக மாநில அரசு அப்படி இல்லாம மைத்தை இன மக்களின் பக்கம் நாங்கள் இருப்பதாக காட்டிக்கொண்டது அப்படிங்கிறது அங்க ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை குக்கின மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுடைய அவர்களுடைய அந்த அச்ச உணர்வு அப்படிங்கிறது அவர்களை வீதியை நோக்கி தள்ளியிருக்கு. இது வந்து மைத்தை இன மக்களுக்கும் குக்கின மக்களுக்கும் இடையிலான ஒரு மோதலாக மாறியிருக்கு. தொடக்கத்திலிருந்தே இதை கட்டுப்படுத்த தவறி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இந்த இந்த விஷயத்துல ரொம்ப மெத்தன போக்கோடு இருந்திருக்கிறது அப்படிங்கிறதா தெரியுது. பிரதமர் Modi அவர்கள் ஒரு முறை கூட மணிப்பூருக்கு போகாதது அப்படிங்கிறது தேர்தல் காலம் வந்தாதான் போவாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்பி இருக்குது. அது மட்டும் இல்லாம அமித்ஷா போயிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் போயிட்டு வந்ததனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இன்னும் தொடர்ச்சியாக அந்த நிலப்பகுதி என்பது எரிந்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இருநூறு பேர் இறந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பலர் அகதிகளாக தங் மாறி இருக்கிறாங்க, தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்திருக்கிறாங்க. பதவி ஆசையும் நாற்காலி ஆசையும் மக்களை பலி கொடுத்து கொண்டிருக்கிறது. மக்களை பலி கொடுத்து கிடைக்கக்கூடிய அந்த பதவியும் நாற்காலியும் நீண்ட நாள் நிலைத்திருக்க வாய்ப்பில்லை. அதற்கு மக்களே தீர்ப்பு எழுதுவார்கள். இன்னும் பலியாகி கொண்டிருக்கக்கூடிய, காயப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, அது மைத்தேயி மக்களாக இருந்தாலும் சரி, குக்கி இன மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஆதரவான ஒரு போக்கை எடுத்து இந்த நிலையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அப்படிங்கிறது ஒன்றிய அதே மாதிரி மாநில பாஜக அரசினுடைய கடமை. பல டைம் நம் விவாதங்களின் போது பார்க்கும்போது கூட ஏன் மணிப்பூர் பிரச்சனை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிலர் கூட கேட்கிறாங்க. இந்த பிரச்சனையை பேச வேண்டியதாக இருக்கிறது. மணிப்பூர் என்பது இதற்கு முன்பு அமைதியான மாநிலமாக இருந்தது, ஆனால் இப்போது இல்லை. டபுள் இன்ஜின் அந்த அமைதியை கெடுத்திருக்கிறது. நாம் அமைதியாக இருந்தால் நாம் வாழக்கூடிய பகுதியும் அத்தகைய ஒரு ஆபத்திற்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால நம்முடைய அமைதியை உடை தெரிந்துவிட்டு மணிப்பூர் மக்களுக்காக நாம் துணை நிற்க வேண்டும். அங்கு அமைதி இருப்பதற்கு நாம் குரல் எழுப்ப வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய நேரத்திற்கும் பார்வைக்கும் மிக்க நன்றி.